நம சிவாயம். தற்போது தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் ஜாதகம். எழுபத்தி ரெண்டு வயசு, சிம்ம ராசி, விருச்சக லக்னம். சிம்ம ராசி விருச்சக லக்னம். தற்போது ஜனனகால ஜாதகம், பொது கோச்சாரம் இரண்டையும் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். முதல்ல பொது கோச்சாரத்தை சொல்லி முடிச்சிடுறேன். தற்பொழுது சிம்ம ராசிக்கு நேரம் சரியில்லை. ஏன்னா ராசினுடைய நிலைப்பாடு சரியில்லை. அட்டம சனி இப்ப போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது ராகு கேது சஞ்சாரமும் சரியில்லை. ராசிலேயே கேது. எந்த ஒரு ஜாதகத்திலையும் ராசியில கேது இருந்தாலே சுத்தமா தொடச்சிருவார். நீங்க அவரை வச்சுக்கிட்டு பூனையை மடியில கட்டி சகுனம் பார்க்குற கதை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜென்மத்துல யாருக்கெல்லாம் கேது உள்ள நுழையுதோ அழகா நம்மளை வச்சு செஞ்சிரும், நமக்கே தெரியாது. ஏன்னா ஜென்மத்துல ராகு இருந்தாலும் ஜென்மத்துல கேது இருந்தாலும் கலத்திர சாணத்துல தலையெழுத்து ராகுவோ கேதுவோ ரெண்டு பேரும் வந்துடணும். நூத்தி எழுபது டிகிரி நூத்தி எண்பது டிகிரிக்குள்ள வந்துருவாங்க. இதுதான் விதி. அதான் விதி பயன், கர்ம பலன். அப்ப இப்போ தற்சமயம் ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால கேதுவை போர் கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த கேது சிம்மத்துல இருக்கிறது சூரியனோட வீடு, கிரகண தோஷம். ராகுவும் கேதுவும் சேர்ந்தாலே கிரகண தோஷம் தான். அது சந்திரனை பீடிச்சாலும் சரி சூரியனை பீடிச்சாலும் கிரகண தோஷம் தான். ஆனால் தான் கோவில்களை ஆன்மீக அமைப்புகளை, அது கோவிலில் திருப்பதியாக இருக்கட்டும், தேவஸ்தானம் எந்த கோவிலாக இருக்கட்டும், கோவிலை இழுத்து மூடிடுவாங்க அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும். முடிஞ்ச பிறகு அந்த கோவிலுக்கு கழுவி சுத்தப்படுத்தி புனித நீராட்டி அதுக்கு அடுத்தது அந்த கோவிலை வந்து திறப்பாங்க. இதுதான் வந்து ஐதீகம். அந்த அமைப்பில் அதுக்கே நம்ம சாஸ்திரம் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது கிரகணங்கிறது சரியா இருக்கும். அதே மாதிரி தான் ஜென்மத்தில் ராகுவோ கேதுவோ இது சரியில்லை. இவருடைய ஜாதகம் இப்போதைக்கு இப்படி. அதுவும் இல்லாமல் எட்டுல வேற இவர் சனி. சனிக்கு ஒரு பாடலே உண்டு. பன்னிரெண்டு ஏழு எட்டு என்பான் பத்தைந்து நான்கு ரெண்டு ஒன்றில் இருப்பான் பாவியவன் சனியனேன்றான். இந்த இடத்துல அவனை பாவின்னு தான் சொல்றான். பன்னிரெண்டு, பன்னிரெண்டுனா பன்னெண்டு, பன்னிரெண்டு இந்த இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் ஜென்மத்திலையும் இந்த போன்ற இடங்கள்ல அவர் இருக்கும்போது பாவியா தான் வேலை செய்வன் அவரே சொல்றார். கிரந்தாக்களும் அதை தான் சொல்றாங்க. ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் இதை தான் வகைப்படுத்துகிறார்கள். அப்ப இந்த ஜோதிட ரீதியாவே பன்னிரெண்டு ஏழு எட்டு என்பான், பத்தைந்து நான்கு ரெண்டு ஒன்றில் இருப்பான், பாவியவன் சனினே இருந்தால் தனம் உயிர் சேதமாகும், தன் அறிவாலே நட்டம், மனை விட்டு மாடிவிட்டு மறுநகரம் ஏறுவார், கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர் மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கும். என்னடா இது இந்த இடத்துல இப்படி சொல்றாரு பார்க்கக்கூடாது. கனமுள்ள அப்படின்னும் போது ஏன்னா அவர் நீதிமான், நீதி வழங்குறதுல முதன்மையானவர். கணம் கோற்றார் அவர்களேன்ற மாதிரி கனமுள்ள உயர்வான தீர்ப்பு சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்தவர் அப்படின்னும் போது காலத்தின் தீர்ப்பு அவர் தான் சொல்றார். காலத்தின் காலக்கணக்கு அவர் கையில தான் இருக்கு. அவர் தான் கர்மநாயகன், அவர் தான் கர்மா. அப்ப கனமுள்ள நவம், நவம் என்பது ஒன்பது, கனமுள்ள நவமுள்ள ஆறு மூன்று இந்த மாதிரி இடத்துல ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், மூன்றாம் இடங்கிறது உபஜெயஸ்தானம் வெற்றி, ஆறாம் இடம் மூன்றாம் இடம் லாபஸ்தானம் பதினோராம் இடம். இந்த ஒன்பது மூணு ஆறு பதினொன்னு இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. யாரு? சனி அங்க இருக்கிறது யோகமே. சனி மொத்தம் நாலு லைன்ல வருவார். சில ஜோதிடர்கள் மூணு வகைப்படுத்துவாங்க. இல்ல, ஒன்பது கிரகத்தையும் அவங்கவுங்க தசை. இப்ப சூரியனுக்கு ஆறு, சந்திரனுக்கு பத்து, சனிக்கு பத்தொன்பது, குருவுக்கு பதினாறு, இந்த மாதிரி ராகுவுக்கு பதினெட்டு. மொத்த தசையை கூட்டி கழிச்சா நூத்தி இருபது வருஷம் வரும். நூத்தி இருபது வருஷங்கிறது முப்பது வருஷம் வாழ்ந்தவர் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவர் இல்லை. சனி வச்சுதான் சொல்றது. அப்ப இந்த கர்ம பலனை சனி அதுக்குள்ளதான் மூடி மறைச்சு வச்சிருக்கார். இதான் விதி. ஏன்னா இது பிரம்ம சாஸ்திரம், வெளிப்படுத்த முடியாது. இதான் அதனுடைய சூட்சம கர்மா. அப்ப மூணு மூணா பிரிச்சுக்க சொல்றோம். அப்ப நாலு நாமூணு பன்னெண்டு, நூத்தி இருபது வருஷம் மங்கு சனி, பொங்கு சனி, கொங்கு சனி, மரண சனி. மரண சனினா நூத்தி இருபது வருஷம் உடனே மரணத்தெல்லாம் கொடுத்துட மாட்டார். அதுக்கான நிலைப்பாட்டை அவர் கடந்து செல்வார். உங்களுக்கு கர்மாவை கொடுக்கறதே அனுபவிக்க தான். உங்களுடைய கர்மா மூட்டை என்னைக்கு வெயிட்டு குறையுதோ அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தை தான் உங்களை அமுச்சு விட்டுருவார். அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் இந்த பூமியில வந்தவங்க போய் தான் ஆகணும். அவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் சனியினுடைய அமைப்பு. இந்த சனி இப்போதைக்கு இவருக்கு அட்டமத்தில் இருக்குது. அட்டமத்தில் சனி நட்டங்கள் நிறைய உண்டு, முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்ப பொது கோச்சாரத்துல எல்லா அமைப்புகளும் இங்க தலைக்கீழா இருக்கும். நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே, வெற்றி தோல்வி மாறி மாறி வரும். ஜெயலலிதா தோல்வி எடுக்கலையா, வெற்றி காணலையா? கலைஞர் தோல்வி வரலையா, வெற்றி காணலையா? எம்ஜிஆர் தோக்கலையா, வெற்றி காணலையா? எல்லாம் அதே தான். அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க கலைஞர் ஜெயலலிதா அவர்களும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. edapadi யும் தோத்துருக்கார், ஜெயிச்சிருக்கார். அதே போல stalin உம் இப்ப வந்திருக்கார், அவரு ஜெயிப்பார்னா ஜெயிச்சிருக்கார்.
தோல்வி வெற்றி என்பது அவரவரின் விதிப்படிதான். எனக்கு வெற்றியும் தோல்வியும் எல்லாம் ஒண்ணுதான். மனுஷன் வெற்றியை மட்டும் அனுபவிக்கணும்னா அப்புறம் தோல்வி யார் தான் அனுபவிக்குது? அதான் கர்மா. அப்ப அந்த கர்மா நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப இதுதான் இதனுடைய அமைப்பு. ரெண்டாவது, இப்ப பொது கோச்சாரம் அவருக்கு சரியில்லை, ஒரு விதி. ரெண்டாவது, இப்ப அவருடைய ஜனனகால ஜாதகம் சொல்றேன். விருட்சக லக்னம் நல்ல ஒரு லக்னம். விருட்சகம் என்பது உருவாவது, அதாவது ஒரு கோவில்ல கற்பக விருட்சகம் அப்படின்னா அந்த இடம் வந்து சுபிட்சமா இருக்கும், அதுல தப்பே இல்லை. விருட்சக லக்னம் நல்ல ஒரு லக்னம். சிம்ம ராசி போல்டா நிற்கும், சொன்னா சொன்னதுதான், மன்னிப்பு இதெல்லாம் கேட்காது. ஏன்னா அவங்க தவறு செய்ய மாட்டாங்க, அதான் விதி. அது பெருமையா நம்ம சொல்லலாம். சிம்ம ராசி ஒரு பெருமைக்குரிய ஒரு ராசி. அங்கதான் சார் சூரியன், இந்த பிரபஞ்ச நாயகனே அவர் தான். சூரிய குடும்பன்றது அவர் தான் சொல்றது. சூரியன் இல்லைன்னா இந்த உலகத்துக்கு ஒளியே கிடையாது. ஒரு சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறான்டான்னா சாதாரண விஷயம் இல்லை சார். ரொம்ப கொடுத்து கொடுத்து வச்சவங்க தான் சிம்ம ராசியில பிறக்க முடியும். சிம்ம ராசியில ஒருத்தவங்க பிறந்தா வெகுஜன தொடர்பு, கம்யூனிகேஷன், அதாவது மாஸ் கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்புலாம் அங்கே இருக்கும். சனிக்கு நம்ம எந்த கர்மா பொருந்துதோ அதே கர்மா அவருக்கும் பொருந்தும். அதனால சிம்ம ராசி மகத்துவமானது, பெருமைக்குரியது. அதனாலதான் என்னமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் முதலமைச்சரா வருவார்னு வந்துட்டார். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பல துன்பங்கள் இருக்கு, அதை கடந்துதான் போய் ஆகணும், அதான் விதி. இவர் ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் ஒண்ணும் இல்லை, மூணாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சூரியன் புதன் சுகஸ்தானத்துல, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துல லக்னாதிபதி செவ்வாய் உட்கார்ந்துருக்குது. சிறப்பான அம்சம். அவர் பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. அவர் யாரோட பரிவர்த்தனை பெற்றிருக்காருனாக்கா செவ்வாய் குருவோட வீட்டுல, குரு செவ்வாயோட வீட்டுல, குரு செவ்வாய் பரிவர்த்தனை சூப்பர், நல்ல ஒரு பரிவர்த்தனை தான். குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் வேற உட்காந்துருக்கார். இது பிருகு மங்களம் சுக்கிரனோட இருக்குது. இந்த மங்களம் எல்லாம் கொடுத்தாங்க போனாங்க, சந்தோஷமா இருக்கார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்பொழுது குரு தசையில அவர் எல்லாமே அனுபவிச்சார், பேரு புகழ் சந்தோஷம் எல்லாமே. இப்ப அந்த சந்தோஷம் பேர் புகழுக்கு ஒரு கேள்விக்குறி வந்திருக்குது. இதுதான் விதி. இப்போதைக்கு சனி வந்து இப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சனி இன்னும் நாலு மாத காலத்துல நான் ஜனவரிலேயே சொல்லியிருக்கேன், ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தேன் இதுலயே. அப்போ அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, நாலு மாத காலம் கழித்து சனி வருவது இந்த ஜாதகருக்கு நல்லதல்ல, சிறப்பல்ல. ஏன்னா தனுசு, மீனம், விருட்சகம், மேஷம், சிம்மம், கடகம் இந்த ஆறு ராசிகளுக்கு சனி பொருந்தாது. இந்த ஆறு ராசிகளுக்கு சனி ஏழாம் பொருத்தம். சனி இதற்கு நன்மை செய்ய மாட்டார். இதுதான் நான் நாலு சனியை சொன்னேன்.
சில பேர் முப்பது வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க. முப்பது வயசுல அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது வீடு, மனை, குழந்தை பாக்கியம், சொத்து, ஆஃபீஸில் வேலை, ப்ரொமோஷன் எல்லாமே. அதாவது எப்படின்னா மூணு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன் அந்த மூணு ப்ரொமோஷனில் ஹை லெவலில் உள்ளே வந்துடுவாங்க. இது வந்து ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது வருஷத்துல அவங்கள திருப்பி அப்படியே எந்த இடத்துக்கு வந்தாங்களோ அந்த இடத்துல தள்ளும் கீழே. ஏன்னா அதான் சனி. சனி செய்ய வேண்டிய கேதுவும் செய்வார். இந்த சனி, கேது, செவ்வாய், ஏன் சூரியனும் செய்வார். இருக்கக்கூடிய நிலையை கொண்டுதான். அப்ப இந்த சனி நாலு ரவுண்டில் தான் உங்களை உள்ள தூக்கிட்டு போவார். சில பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல தான் கோடீஸ்வரனாவா வருவான், கீழே இருந்து கஷ்டப்படுவான். இது வந்து எப்பயுமே ஆவரேஜா இப்போ கல கலைஞர்லாம் வந்து கோடீஸ்வரர். ஏன்னா அந்த அளவுக்கு அரசியலில் உழைச்சிருக்காரு, அரசியலில் நிறையா முதிர்ச்சி அந்த அமைப்புலாம் அவருக்கு இருந்திருக்கு, மக்களுடைய தொடர்புல இருந்திருக்காரு, தமிழ்நாட்டை வளர்ச்சியின் பாதையிலையும் கொண்டு போயிருக்காரு. அதில் தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஜெயலலிதா, எம்ஜிஆர் அந்த அமைப்புல இன்னைக்கு edapadi யும் உள்ள வந்திருக்காரு, அதையும் தப்பு சொல்ல முடியாது. இதெல்லாம் அவங்களுடைய ஆளுமை. அந்த ஆளுமையை அவங்க சரியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தான் அவங்க மக்கள் தமிழ்நாட்டிற்கு தேவை. இது ஒண்ணு. இப்ப இவருடைய அமைப்பு இந்த சனி தசை வர்றது நல்லது இல்லைங்க. சனி வரவே கூடாது. இந்த மாதிரி தசை இப்ப சொன்ன பார்த்தீங்கன்னா ஆறு லக்னங்களுக்கு சனி வரக்கூடாது. அதுவும் சனி வக்ரமா இருக்கார். வக்ரமா இருக்கிறனால எப்படின்னா வக்ரம் இல்லைன்னா கூட உச்சமா இருக்காரு. நாலு கூடிய சுகஸ்தானாதிபதி, உடல், சொத்து, நம்முடைய திரேகம், கண்ணு, நேத்திரம் எல்லாமே அதுக்குள்ள அந்த நாளுக்குள்ளதான் இருக்கு. சுகம் அடிபட்டு போனா மனசு போயிடும், மனசு அடிபட்டு போனா புத்தி பெறலும், புத்தி அடிபட்டு போச்சுன்னா எண்ணங்கள் சரி வராது. மனம், புத்தி, அறிவு மூணு செயல்படாது. உடல் சுகம் போயிடக்கூடாது சார். இதுதான் உடல் சுகம். உடல் நல்லா இருந்ததுன்னா சுகமா இருக்கேன் அப்படின்னு சொல்றது ஒரு சந்தோஷம். இதுல கெடும்பொழுதுதான் தூக்கம் போயிடும், எல்லாமே போயிடும். அவர் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. பன்னெண்டாம் இடங்கிறதுனா நித்திரை, சந்தோஷம், சுகம். பன்னெண்டுங்கிறது மோட்சஸ்தானமும் உண்டு. ஒரு கணவன் மனைவி உறவை சந்தோஷப்படுத்துற கட்டில் சுகமா அங்கதான் இருக்கு. இறைவனை பார்க்குற இடமும் அங்கதான் இருக்குது. மனுஷன் தூங்கிட்டு இருக்கும்போது உயிர் பிரியிற இடமா அதான். இறைவனை பார்க்கதான் அங்கதான், எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கான். நம்ம அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டாம், இருக்கிற இடத்த சரி பண்ணின்னு போவோம். அதனால சனி வக்கரம் பெறது நல்லதில்லை. வக்கரம் பெறாம இருந்தா அதுக்கு பேரு உச்சம், முழுமையானது. இப்ப இந்த வக்கரம் பெற்றனால என்னாச்சுன்னா இதுக்கு ஒரு பாடல் உண்டு. அதாவது வக்ரி சுபச்ச பலா சவ கிரசகிதே வக்ரி பலம் துங்கரே வக்ரி நீச பலஸ்வா நீச பவானே வக்ரி பலம் துங்கஜம். வக்ரம் பெற்ற கிரகம் தன் இச்சைக்கு மாறான மாறுபட்ட ஒரு செயலை செய்யுன்றான். அப்ப என்னடா மாறுபட்ட ஒரு செயலை செய்யும் அப்படின்னும் போது அவர் சொல்றார், நீச்சம் பெற்றா நான் உச்சத்துக்கு சமம். வக்ரம் பெறும்போது வக்ரத்துல நான் இருக்க, அது உச்ச வீடா இருந்தா அது நீச்சம், ஆட்சி வீடா இருந்தாலும் நீச்சம், நல்லது செய்ய மாட்டேன். அப்ப குருவை மதிச்சு சொல்லுன்றான். அப்ப தமிழ்லயும் ஒண்ணு இருக்கு, நீசமாய் கோலும் வக்ர நிலை நிற்கும் காலை ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைஞ்சிடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபநிலை தெரிந்து தக்க ஆட்சிமையோடு குருவையும் மதித்துமே பலனை கூறுன்னு தமிழ்லையும் இருக்குது. ஒரு சொன்னது ரிக்கு வேதம், இது தமிழ், இதுலயும் இருக்கு. இந்த இந்த அமைப்பு நீச்சன்னு சொல்லிடாதீங்க, அது வக்ரமானா அதுக்குள்ள கிரகங்கள் வேலை செய்யும். எவ்வளவு சூட்சமத்தை மறைச்சு வச்சிருக்காங்க பாருங்க நம்ம முன்னோர்கள். அதுதான் இதை எல்லா ஜோடரும் ஒரு சில பேர் பாடல் பாடுறாங்க, ஒரு சில பேர் யோசிப்பாங்க. நான் எனக்கு மனசுல பட்டது சொல்லிடுவேன், அவ்வளவுதான். எல்லாரும் பாடகர் தான், ஆனால் நான் என் மனசுல பட்ட ஜோடத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். சனி வந்து தன்னுடைய மூணாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை, மூணு பார்வை. இந்த மூணாவது பார்வையை குடும்ப சாணத்துக்குள்ள நுழையுது. அந்த குடும்ப சாணம் ரெண்டு, ரெண்டுங்கிறது நேத்திரம், ஜீவனம், பொருளாதாரம், அதுக்குள்ள எல்லாம் பிரேக் ஆகும். வாய், நம்ம பேசக்கூடிய வாய், வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம வாயே நம்மளுக்கு விஷமா மாறும், விஷவாக்கா மாறும். சனி கலகக்காரன், துக்கக்காரகன், கர்மக்காரகன். அப்ப கெட்ட செய்தியெல்லாம் குடும்பத்துக்கு வரும். நம்ம நல்லது யாரு கெடுதல் யாரு நமக்கு புரிய வைக்காது, யோசிச்சு தான் நம்ம செய்யணும். ஏன்னா நமக்கு டைம் சரியில்லை. அந்த மாதிரி இப்போ உள்ள வருது சனி. இந்த சனி இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இந்த ரெண்டாம் இடம் பார்க்கும்போது குடும்பத்தினுடைய பொருளாதாரம் அடிபடும், கெட்ட செய்திகள் கிடைக்கும். அப்ப இந்த அமைப்புக்குள்ள ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, சரியில்லை. அதுக்கு அடுத்தது ஏன் இவ்வளவுனாக்கா நாலாம் இடம் தாய் சாணம், கல்வி சாணம் எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்குது. பூர்வீகம், வண்டி, வாகனம், இதெல்லாம் நாலாம் இடம் சொல்லலாம். அந்த இடமே அவர் அடிபடுறாரு. அதனாலதான் இவ்வளவும் பாதிக்கப்படுது. இவர் தசை வராமே இருக்கலாம். சில பேருக்கு இளமையில வந்துட்டு போயிடலாம், தெரியாது. பதினெட்டு வயசு பாஞ்சு வயசுக்குள்ள வந்துட்டு போயிட்டா தெரியாது. ஆனா சில பேருக்கு எண்பது எண்பத்தஞ்சு வயசு கடக்கும்போது வந்தா பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரி அடக்கு முடக்கா வரும்போதுதான் பிரச்சனை ஒண்ணு. அதுக்கு அடுத்தது குரு தசை வரைக்கும் இவருக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்திருக்குது. இப்ப சனிக்கிட்ட அந்த ஃபைல் வந்த பிறகு அந்த சனி தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு போயிட்டார். இப்போ வந்து எப்படின்னா சனி குருவை பார்க்கிற தன்னுடைய ஏழாவது பார்வை. குரு யாரு? ஐந்து கூடிய புத்திரசானாதிபதி. சனி யாரு? ஜஸ்டிஸ், இயற்கை நீதி. அப்ப அந்த ஜஸ்டிஸ் இயற்கை நீதின்றது இவருடைய நீதிமன்றத்துல வாய்தா கிடையாது, ஜாமீன் கிடையாது, ஒன்லி அடி தான். இவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். அது காரணம் எப்படின்னா நாம தான், நாம் செய்த முன்ஜென்ம விதி பயன், வினை பயன். இதை தான் திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றார், தன் வழி வினை வழி மாற்றான் வழி துணை வழின்றார். தன் வழி வினை வழினா முன் ஜென்மத்தில் நம்ம செய்த கர்மா வழி, அந்த வழியும் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்ய வந்த வழியும் நம்மளோட இருக்கிறது. நம்ம யாருக்கு என்னென்ன பண்ணா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தீர்ப்பு எழுதுறாரு சனி கர்மக்காரகன். கர்மா என்பது ஒன்பது வகைப்படும் சார். நிஷ்கர்மா, துர்கர்மா, பிராப்த கர்மா அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். கர்மாவை பத்தியும் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலேயே ரெண்டாவது பாராவிலே சொல்றார், கர்மயோகி அப்படின்னு ஒரு அமைப்புல அதை எடுத்து சொல்றார். அப்ப கிருஷ்ண பரமாத்மா சொல்ற அந்த கர்மத்தை இதுக்குள்ளாரே சொல்றார். கர்மா என்பது நம்ம வாங்கி வந்த வரம். நம்ம வாங்கி வந்தது துர்கர்மாவா நிஷ்கர்மாவா என்பது இந்த ஒன்பது வகையில அது உள்ள இருக்கு. அதனுடைய கால அளவு தான் இப்ப இந்த கிரக நிலைக்கு ஒரு மாற்றத்தை இவர் அனுபவிச்சு ஆகணும்னு ஒரு விதி இருக்கு. ஒண்ணும் இல்லை, அந்த அளவுல தர்மம் பண்ணு, கர்மம் செய். கர்மனாக்கா தர்மம். அந்த தர்மம் பண்ணும்போது அதை விட்டு விலகும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சனி உள்ள வந்தது சரியில்லை, பொது கோச்சாரமும் சரியில்லை, பார்த்து பேசணும். இப்ப நம்மளோட இருக்கிறவங்க நாளைக்கு எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. நமக்கு பலமா இருக்கிற மாதிரி தெரியும், எதிரிக்கு பலமா இல்லாதமே தெரியும். ஆனா எதிரி பலமாயிடுவான் நம்மளை வச்சுதான். அப்ப பேசும்போது யோசிச்சு பேசணும், என்ன பேச போறோம்னு. டப்பு டப்புன்னு நம்ம பேசிடக்கூடாது. அந்த பேச்சு நம்மளுக்கு ஆபத்தாயிடும். நம்ம எங்கேயாவது ரோட்ல கிராஸ் பண்றோம் போது கோச்சிக்காதீங்க, ஒரு அன்பா பேசிட்டு போயிடலாம், பார்த்து போங்க அப்படின்போது அவங்களுக்கு எதிரிக்கு வேற மாதிரியா புரியும். அதனால எடுத்தா போகணுன்ற, ஏன்னா சிம்மராசி எப்பயுமே ஸ்போர்ட்ஸு, வேகம், எமோஷன், அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே இல்லை. இதை நீங்க குறைச்சினாலே வெற்றி என்பது ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதனால வெற்றி தீர்ப்புங்கிறது இதுதான், நாம் செய்த கர்மா தான். அதனால சனி இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கை தான், ஜாக்கிரதையா இருங்க. இவ்வளோ உங்களை பயமுறுத்தணுன்றதுக்காக இதுதான் கர்மா, கர்மாவின் வழி. நானாக இருந்தாலும் இதை அனுபவிச்சுதான் ஆகணும். அட்டமத்துல சனி வரும்போது யாராக இருந்தாலும் பலன் இப்படிதான். இதே அட்டம சனி முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் இவருக்கு வரல? இவருக்கு யோக சனி. ஆனா தான் அடிச்சு சொன்னேன், இவர் பிரதம இவர் முதலமைச்சராக வருவாரு, வந்தார். அதனால அதே நிலைகள் இப்ப இருக்குமானா இருக்காது. காலங்கள் போயிட்டு இருக்கும். அதே பகல் பொழுது இருக்காது, இரவு வரும். அதே போல மாறி மாறி வரும். அதனால இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேகத்தை குறைச்சிக்கணும். இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பெரியவங்க சின்னவங்கள யோசிச்சு அவங்களுடைய அறிவும் கேட்டு நம்ம முயற்சித்தால் வெற்றி நிச்சயம், இதான் உண்மை. மற்றபடி தர்மம் பண்ணுங்க, கர்மம் விலகும். அதாவது தர்மங்கிறது இறைவன் வந்து ஒரு சில நேரத்துல இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பான். அதுதான் இந்த ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வன்றி ஊதியம் இல்லை உயர்கின்றான். தர்மம் பண்ணுங்க, இறைவன் அதுக்குள்ள இருக்கான். அதான் கர்ம பலன், நம்மளுக்கு யோக பலனா மாறும். இதான் நம சிவாய். ஓம் நம சிவாய்.